வணக்கம் நண்பர்களே, நமது Bomdila Vaasigal சேனலில் தினம் தினம் 40 திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் 881. நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர்நீரும் இன்னாவாம் இன்னா செயின். விளக்க உரை: இன்பம் தரும் நிழலும் நீரும் நோய் செய்வனவாக இருந்தால் தீயனவே ஆகும். அதுபோலவே சுற்றத்தாரின் தன்மைகளும் துன்பம் தருவானால் தீயனவே ஆகும். குறள் 882. வாள்போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள்போல் பகைவர் தொடர்பு. விளக்க உரை: வாளைப்போல் வெளிப்படையான பகைவர்க்கு அஞ்ச வேண்டியதில்லை, ஆனால் உறவினரைப் போல் இருந்து உட்பகை கொண்டவரின் தொடர்புக்கு அஞ்ச வேண்டும். குறள் 883. உட்பகை அஞ்சுதற் காக்க உலைவிடத்து மட்பகையின் மாணத்தெறும். விளக்க உரை: உட்பகைக்கு அஞ்சி ஒருவன் தன்னை காத்துக்கொள்ள வேண்டும். தளர்ச்சி வந்தபோது மட்கலத்தை அறுக்கும் கருவி போல் அந்த உட்பகை தவறாமல் அழிவு செய்யும். குறள் 884. மனமானா உட்பகை தோன்றின் இனமானா ஏதம் பலவும் தரும். விளக்க உரை: மனம் திறந்தாத உட்பகை ஒருவனுக்கு உண்டாகுமானால் அது அவனுக்குச் சுற்றம் சிற்படாமைக்கு காரணமான குற்றம் பலவற்றை தரும். குறள் 885. உறல்முறையான் உட்பகை தோன்றின் இரல்முறையான் ஏதம் பலவும் தரும். விளக்க உரை: உறவுமுறையோடு உட்பகை உண்டாகுமானால் அது ஒருவனுக்கு இறக்கும் வகையான துன்பம் பலவற்றையும் கொடுக்கும். குறள் 886. ஒன்றாமை ஒன்றியார் கட்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. விளக்க உரை: ஒருவனுடைய உற்றாரிடத்தில் பகைமை ஏற்படுமானால் அந்த உட்பகையால் அவன் அழியாமலிருத்தல் எப்போதும் அரிது. குறள் 887. செப்பின் புணர்ச்சி போற் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. விளக்க உரை: செப்பின் இணைப்பைப் போல புறத்தே பொருந்தி இருந்தாலும் உட்பகை உண்டான குடியில் உள்ளவர் அகத்தே பொருந்தி இருக்கமாட்டார். குறள் 888. அறம்பொருத பொன்போல தேயும் உரம்பொரு துட்பகை உற்ற குடி. விளக்க உரை: உட்பகை உண்டான குடி அறத்தினால் தேய்க்கப்பட்ட இரும்பு போல் வலிமை குறைக்கப்பட்டு தேய்ந்து போகும். குறள் 889. எட்பக வண்ண சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாங் கேடு. விளக்க உரை: எள்ளின் பிளவை போன்ற சிறிய அளவு உடையதே ஆனாலும் ஒரு குடியை அழிக்கவல்ல கேடு உட்பகையில் உள்ளதாகும். குறள் 890. உடம்பாட்டிலாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடுடனுறைந் தர்று. விளக்க உரை: அகத்தில் உடன்பாடு இல்லாதவருடன் குடிவாழும் வாழ்க்கை ஒரு குடிசையிற் பாம்போடு உடன்வாழ்ந்தாற் போன்றது. குறள் 891. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. விளக்க உரை: மேற்கொண்ட செயலைச் செய்து முடிக்க வல்லவரின் ஆற்றலை இகழாதிருத்தல் காப்பவர் செய்து கொள்ளும் காவல் எல்லாவற்றிலும் சிறந்தது. குறள் 892. பெரியாரை பேணா தொழுகிற் பெரியாராட் பேரா இடும்பை தரும். விளக்க உரை: ஆற்றல் மிகுந்த பெரியாரை விரும்பி மதிக்காமல் நடந்தால் அது அப்பெரியாரால் நீங்காத துன்பத்தை தருவதாகும்.
குறள் 893. கெடல் வேண்டிற் கேளாது செய்க அடல் வேண்டின் ஆற்று பவர்கண் இழுக்கு. விளக்க உரை: அழிக்க வேண்டுமானால் அவ்வாறே செய்து முடிக்க வல்லவரிடத்தில் தவறு செய்தலை ஒருவன் கெட வேண்டுமானால் கேளாமலே செய்யலாம். குறள் 894. கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார் காற்றாதார் இன்னா செயல். விளக்க உரை: ஆற்றல் உடையவர்க்கு ஆற்றல் இல்லாதவர் தீமை செய்தல் தானே வந்து அழிக்க வல்ல யமனை கைகாட்டி அழைத்தாற் போன்றது. குறள் 895. யாண்டுசென் றியாண்டும் உளராகார் வெந்துபின் வேந்து செறப்பட் டவர். விளக்க உரை: மிக்க வலிமை உள்ள அரசனால் வெகுளப்பட்டவர் அவனிடமிருந்து தப்புவதற்காக எங்கே சென்றாலும் எங்கும் வாழ முடியாது. குறள் 896. எரியாற் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகு வார். விளக்க உரை: தீயால் சுடப்பட்டாலும் ஒருகால் உயிர் பிழைத்து வாழ முடியும். ஆற்றல் மிகுந்த பெரியவரிடத்தில் தவறு செய்து நடப்பவர் தப்பி பிழைக்க முடியாது. குறள் 897. வகைமாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகைமாண்ட தக்கார் செறின். விளக்க உரை: தகுதியால் சிறப்புற்ற பெரியவர் ஒருவனை வெகுண்டால் அவனுக்கு பலவகையால் மாண்புற்ற வாழ்க்கையும் பெரும் பொருளும் இருந்தும் என்ன பயன்? குறள் 898. குன்றன்னார் குன்ற மதிப்பிற் குடியொடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து. விளக்க உரை: மலை போன்ற பெரியவர் கெட நினைத்தால் உலகில் அழியாமல் நிலை பெற்றாற் போல் உள்ளவரும் தம் குடியோடு அழிவர். குறள் 899. ஏந்திய கொள்கையார் சீரின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும். விளக்க உரை: உயர்ந்த கொள்கையுடைய பெரியவர் சீரினால் நாட்டை ஆளும் அரசனும் இடை நடுவே முறிந்து அரசு இழந்து கெடுவான். குறள் 900. இறந்தமைந்த சார்புடையர் ஆயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின். விளக்க உரை: மிகச் சிறப்பாக அமைந்த பெருமையுடையவர் வெகுண்டால் அளவு கடந்து அமைந்துள்ள சார்புகள் உடையவரானாலும் தப்பி பிழைக்க முடியாது. குறள் 901. மனைவிழைவார் மாண்பயன் எய்தார் வினைவிழைவார் வேண்டாப் பொருளும் அது. உரை: மனைவியை விரும்பி அவள் சொன்னபடி நடப்பவர் சிறந்த பயனை அடையமாட்டார். கடமையைச் செய்தலை விரும்புகின்றவர் வேண்டாத பொருளும் அதுவே. குறள் 902. பேணாது பெண்விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத் தரும். உரை: கடமையை விரும்பாமல் மனைவியின் பெண்மையை விரும்புகின்றவனுடைய ஆக்கம் பெரியதொரு நாணத்தக்க செயலாக நாணத்தைக் கொடுக்கும். குறள் 903. இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத் தரும். உரை: மனைவியிடத்தில் தாழ்ந்து நடக்கும் இழிந்த தன்மை ஒருவனுக்கு எப்போதும் நல்லவரிடையே இருக்கும் போது நாணத்தைத் தரும். குறள் 904. மனையாளை யஞ்சும் மறுமையி லாளன் வினையாண்மை வீறெய்தல் இன்று. உரை: மனைவிக்கு அஞ்சி நடக்கின்ற மறுமை பயன் இல்லாத ஒருவன் செயல் ஆற்றுந்தன்மை பெருமை பெற்று விளங்க முடிவதில்லை. குறள் 905. முற்றுப்புள்ளி. இல்லாளை யஞ்சுவா நஞ்சுமற் றெஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். உரை: மனைவிக்கு அஞ்சி வாழ்கின்றவன் எப்போதும் நல்லவர்க்கு நன்மையான கடமையைச் செய்வதற்கு அஞ்சி நடப்பான்.
குறள் 906. இமையாரின் வாழினும் பாடிலரே எல்லாள் அமையார்தோள் அஞ்சு பவர். உரை: மனைவியின் தோளுக்கு அஞ்சி வாழ்கின்றவர் தேவரைப் போல் இவ்வுலகில் சிறப்பான நிலையில் வாழ்ந்த போதிலும் பெருமை இல்லாதவரே ஆவர். குறள் 907. பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து. உரை: மனைவியின் ஏவலைச் செய்து நடக்கின்றவனுடைய ஆண்மையை விட நாணத்தை தன் இயல்பாக உடையவளின் பெண்மையே பெருமை உடையது. குறள் 908. நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நண்ணுதலால் பெட்டாங் கொழுகு பவர். உரை: மனைவி விரும்பியபடி செய்து நடப்பவர் தமது நண்பர்க்கு உற்ற குறையையும் செய்து முடிக்க மாட்டார், அறத்தையும் செய்ய மாட்டார். குறள் 909. அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண்ணேவல் செய்வார்கண் இல். உரை: அறச் செயலும் அதற்கு காரணமாக அமைந்த பொருள் முயற்சியும் மற்ற கடமைகளும் மனைவியின் ஏவலைச் செய்வோரிடத்தில் இல்லை. குறள் 910. எண் சேர்ந்த நெஞ்சத்திடனுடையார்க் கெஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதைமை இல். உரை: நன்றாக எண்ணுதல் பொருந்திய நெஞ்சத்தோடு தக்க நிலையும் உடையார்க்கு எக்காலத்திலும் மனைவியின் ஏவலுக்கு இணங்கும் அறியாமை இல்லை. குறள் 911. அன்பின் விழையார் பொருள் விழையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்கு தரும். உரை: அன்பினால் விரும்பாமல் பொருள் காரணமாக விரும்புகின்ற பொது மகளிர் பேசுகின்ற இனிய சொல் ஒருவனுக்கு துன்பத்தை கொடுக்கும். குறள் 912. பயந்தூக்கி பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயந்தூக்கி நள்ளா விடல். உரை: கிடைக்கக்கூடிய பயனை அளந்து பார்த்து அதற்கு ஏற்றவாறு இனிய சொல் கூறுகின்ற பண்பற்ற பொது மகளிரின் இன்பத்தை ஆராய்ந்து பொருந்தாமல் விட வேண்டும். குறள் 913. பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழீஇ அற்று. உரை: பொருளையே விரும்பும் பொது மகளிரின் பொய்யான தழுவல் இருட்டறையில் தொடர்பில்லாத ஒரு பிணத்தை தழுவினாற் போன்றது. குறள் 914. பொருட்பொருளார் புன்னலந் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவினவர். உரை: பொருள் ஒன்றையே பொருளாகக் கொண்ட பொது மகளிரின் புன்மையான இன்பத்தை அருளாகிய சிறந்த பொருளை ஆராயும் அறிவுடையோர் பொருந்த மாட்டார். குறள் 915. பொதுநலத்தார் புன்னலந் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். உரை: இயற்கை யறிவின் நன்மையால் சிறப்புற்ற அறிவுடையோர் பொருள் தருவார் எல்லார்க்கும் பொதுவாக இன்பம் தரும் மகளிரின் புன்மையான நலத்தைப் பொருந்தார். குறள் 916. தன்னலம் பாரிப்பார் தோயார் தகைசெருக்கிப் புன்னலம் பாரிப்பார் தோள். உரை: அழகு முதலியவற்றால் செருக்கு கொண்டு தம் புன்மையான நலத்தை விற்கும் பொது மகளிரின் தோளை தம் நல்லொழுக்கத்தை போற்றும் சான்றோர் பொருந்தார். குறள் 917. நிறை நெஞ்சம் இல்லவர் தோய்வர் பிறநெஞ்சிற் பேணிப் புணர்பவர் தோள். உரை: நெஞ்சத்தை நிறுத்தி ஆளும் ஆற்றல் இல்லாதவர் தம் நெஞ்சில் வேறுபொருளை விரும்பிக் கூடும் போது மகளிரின் தோளைப் பொருந்துவர்.
குறள் 918. ஆயும் அறிவினர் அல்லார்க் கணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. உரை: வஞ்சம் நிறைந்த பொதுமகளிரின் சேர்க்கை ஆராய்ந்தறியும் அறிவு இல்லாதவர்க்கு அணங்கு தாக்கு மோகினி மயக்கு என்று கூறுவர். குறள் 919. வரைவிலா மானிழையார் மென்தோள் புரையிலாப் பூரியர்கள் ஆழும் அலறு. உரை: ஒழுக்க வரையறை இல்லாத பொது மகளிரின் மெல்லிய தோள் உயர்வில்லாத கீழ்மக்கள் ஆழ்ந்து கிடக்கின்ற நரகமாகும். குறள் 920. முற்றுப்புள்ளி. இருமனப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. உரை: இருவகைப்பட்ட மனம் உடைய பொது மகளிரும் கள்ளும் சூதுமாகிய இம்மூவகையும் திருமகளால் நீக்கப்பட்டவரின் உறவாகும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.